குழந்தைகளே, சுட்டீஸ், ஒரு பாட்டு. அந்த காலத்தில் குழந்தைங்கள்லாம் பொம்மையை வச்சு விளையாடினாங்கல்ல, அந்த பொம்மை என்ன இருக்கும்? பஸ்ஸாக இருக்கும், ஜீப்பாக இருக்கும், எப்படி மரப்பாச்சி பொம்மையாக இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம பாட போகிறது பாருங்கள், ஒரு ஜீப்பை பற்றி தான். ஆனால் அதை அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா மோட்டார்னு சொல்லுவாங்க. பாம் பாம் மோட்டார், பம்படிக்கிற மோட்டார், பாம் பாம் மோட்டார், பம்படிக்கிற மோட்டார், நாலு சக்கர மோட்டார், நான் ஏறும் மோட்டார், நாலு சக்கர மோட்டார், நான் ஏறும் மோட்டார், பாம் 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 மோட்டார், பம்படிக்கிற மோட்டார். தம்பியையும் தங்கையையும் பின்னாடியே அமரச் செய்வேன். பாம் பாம் மோட்டார், பம்படிக்கிற மோட்டார், ஜோராக ஜோராக வளைந்து வளைந்து ஓட்டுவேன், ஜோராக ஜோராக வளைந்து வளைந்து ஓட்டுவேன். பாம் பாம் மோட்டார், பம்படிக்கிற மோட்டார், பாம் பாம் மோட்டார், நாலு சக்கர மோட்டார், நாங்கள் எல்லோரும் ஏறும் மோட்டார். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு பேரு நண்பர்களும் ஏறி அமரும் மோட்டார், எட்டு பேரும் நண்பர்களும் ஏறி அமரும் மோட்டார். பாம் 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 பாம். சிவப்பு வண்ணம் எரிந்து விட்டால் சாலையிலே நிறுத்தணும், சிவப்பு வண்ணம் எரிந்து விட்டால் சாலையிலே நிறுத்தணும். பச்சை விளக்கு எரிந்து விட்டால், ஆமாம், பச்சை வண்ணம் விளக்கு எரிந்து விட்டால் பாய்ந்து செல்லணும். பாம் பாம் ஏ பாம் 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 மோட்டார், பண்படிக்கிற மோட்டார், பாம் பாம் மோட்டார், பம்படிக்கிற மோட்டார், பாம். நன்றி குழந்தைகளே.